உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, அதாவது ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம், அதாவது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படி பார்த்தா, ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் மீன லக்னத்தில், அதாவது சுக்கிர பகவானுடைய திசையில் 143 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் தமிழுக்கு பார்த்தா ஆனி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படி பார்த்தா, பொதுவாக துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ தன் சொந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய காலகட்டம் அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அந்த ரிஷப ராசியில் தான் சுக்கிர பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னோட வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம், குறிப்பாக எட்டாம் வீட்டில், எட்டாம் இடம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தா ஸ்கின் அலர்ஜி, முதுகுத்தண்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதாவது கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் ஒரு 26 தேதி வரைக்கும் தன்னோட சொந்த வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நிச்சயமாக நம்ம உடல் உபாதைகள் கொஞ்சம் குறைச்சி ஓரளவுக்கு தெம்பு தைரியத்தை ஓரளவுக்கு கொடுத்துருவார். ஏன்னா தன்னோட வீட்டில் உட்காந்துருக்கிறார், அது குறிப்பாக எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் நல்லாவே இருக்கும், ஹெல்த்து நல்லாவே இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள், நம்ம ஒரு மண்மனை வாங்கணும், வீடு கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், கிரையம் பண்ணணும் அப்படின்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் மண்மனைக்கு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். அப்போ அந்த எட்டாம் இடத்துலையே தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி சொந்த வீட்டிலேயே உட்காரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. இடம் பிரச்சனை இருக்குது, கேஸு பிரச்சனை நடக்குது, எங்கள் அப்பா ஒத்துக்கலை, எங்கள் அண்ணன் தம்பி கையெழுத்து போடலை, எங்கள் அக்கா தங்கச்சி சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, இது போலன்றது ஒரு இடம் பிரச்சனை இருந்தால் கூட 26 தேதி வரைக்கும் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இது போக ஒரு கட்டடம் கட்டிகிட்டு இருந்தோம், குறையாக கிடக்குது, அதை எடுத்து கட்ட முடியல, எனக்கு பணம் கேட்டிருக்கிறேன் வரலைங்க, அதாவது நம்ம வந்து மண்மனை சார்ந்த விஷயங்கள் தடையாக இருக்குது, அது நடக்குமா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயம் சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா, இங்கே உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நல்லதாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே மங்களக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். கலஸ்தரக்காரகன், திருமணத்துக்கே அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் கலஸ்தரக்காரகன் செவ்வாய் போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் திருமண வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குறிப்பாக காதல் விவகாரமெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் வரைக்கும் வந்து தடைப்பட்டவங்களுக்கெல்லாம் மீண்டும் கண்டிப்பாக ஒரு சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கலஸ்தரக்காரகன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்த காலகட்டம் கண்டிப்பாக திருமண வாழ்க்கைகள் தடையில்லாமல் முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். நிச்சயமாக வந்து பார்த்தா மாங்கல்ய யோகம் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தா குரு பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தா பாக்கிய குருவை உட்காந்துருக்கிறார். அந்த பாக்கிய குருவை உக்காந்து அது குறிப்பாக நட்பாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, மண்மனை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதாவது அயல்நாட்டுக்கு வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு, இது போக அரசியலில் இறங்கி வேலை செய்கிறவங்களுக்கு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே பார்த்தா சூப்பரான ஒரு நேரம். பொதுவாக பார்த்தா அறிவுக்கு சம்மந்தப்பட்டு தன்னுடைய திறமை கொண்டு வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 100% இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குறது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா இன்றைக்கி ருணரோக சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வந்து இந்த மாதத்தில் வந்து 13ஆம் தேதி வக்ரமாகிறார். அதனால் சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது துலா ராசிக்காரங்களுக்கு நல்லது. ஏன்னா சனி வக்கரமாகும்போது அதாவது எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா வக்கரமாகும்போது பின்னோக்கி வருவார், அப்போ எதிர்முனையாக தானே வேலை செய்வார். அதனால் கொஞ்சம் கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது இந்த சனி வக்கரத்துக்கு கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா புதன் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அருமையான ஒரு யோகம். ஏன்னா 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் போய் அறிவுக்காரகன் உட்காந்துருக்கிறார். அப்போ பார்த்தோன்னா தொழிலை நம்ம ஏதாவது புதுசாக செய்யலாமா, ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, வித்தியாசமாக செய்யலாமா, இப்படி போகலாமா அப்படி போகலாமா, எதை தொட்டால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நினச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே இந்த மாதத்தில் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து வக்கரமாகிறார்.
அப்போ இந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 100% வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி புதன் பகவான் 10ஆம் இடத்துல, அதாவது குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் உட்காந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து கல்விக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காரும்போது இப்போ படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல் உட்காந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமைய போகுது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். எப்படின்னா, அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், எதை சாதிக்க முடியாமல் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறோங்க, ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, வெளிநாடு வந்தும் என்னால் சம்பாதிக்க முடியல, இங்கே இருந்தும் வேலை வாய்ப்பு இல்லை, குடும்பத்தை ரன்னிங் பண்ண முடியல, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு சூழலில் என்னால் காப்பாற்ற முடியுமா, என் குடும்பத்தை வந்து நான் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு மனசில் குழப்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம், ஏன்னா யார் பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பார்த்தா நல்லா இல்லைங்களே அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி துலா ராசி 12 ராசியில் பார்த்தா இப்போ ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா துலா ராசி தான். இதிலெல்லாம் மாற்றமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி குரு பகவான் வந்து பாக்கிய குருவாக இருக்கிறார், கிட்டத்தட்ட 85% வளர்ச்சி கொடுக்குறாரு. அதே மாதிரி ருணரோக சனியாக இருக்கிறாரு, 95% சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வக்கரமாகறதுனால கொஞ்சம் இயல்புக்கு மாறாக கொஞ்சம் வேலை செய்வார். அதனால தான் கொஞ்சம் கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? அடுத்தது பார்த்தா உங்களுக்கு வந்து பஞ்சம ராகு, அதே மாதிரி லாபக்கேது, எப்படியும் உங்களுக்கு 4 காசு லாபத்தை கொடுத்துருவார். சரிங்களா? தொழில் ரீதியாக வளர்ச்சி கொடுத்துருவார். ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது, நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம ராகு லாபக்கேதுவாக இருக்கிறார். 80% ராகு கேது வந்து பார்த்தா துளாராசிக்கு தான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா, கொடுத்துக்கிட்டு இருந்த சனி இப்போ வக்கரத்துக்கு போகிறாரு. அதனால் கொஞ்சம் நம்ம அதாவதுன்றது வந்து கொஞ்சம் கமிட்மெண்ட் மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டோம்னா பரவாயில்லை. இருந்தாலும் துலா ராசிக்கு இந்த ஜூலை மாதம் அருமையான ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது குறிப்பாக 26 தேதிக்குள்ளார நிறைய மாற்றங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் ஒரு காணொளிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.